இந்தப்பா.
சரளா, ஜானியை எங்கேயாவது பாத்தியா? நானும் ரொம்ப நேரமா தேடுறேன், அவன ஆளே காணோம்.
ஆ, இவ்வளவு நேரம் இங்கதானே இருந்தா, எங்க போனான்னு தெரியலையே.
ஜானி, ஜானி, எங்க இருக்க நீ?
அப்பா, நான் இங்க இருக்கேன் பாருங்க.
ஏய், அங்க ஏணி மேல என்ன பண்ணிட்டு இருக்க? ஒழுங்கு மரியாதை கீழே இறங்கு, இறங்கு இறங்கு, உன் கையை காலை உடைக்கிறேன் பாரு. என்னாச்சு அம்பிகா ஆண்டி, ஏன் இப்படி மூச்சு வாங்க ஓடி வரீங்க? ஏதாவது பேய் பிசாச பாத்துட்டீங்களா என்ன?
ஆமா, பேய் தான். என் பொண்ணு உடம்புல பேய் பிடிச்சிருக்குது. ப்ளீஸ் ஏதாவது பண்ணி என் பொண்ணை காப்பாத்துங்க.
ஜானி, நான் வந்துட்டேன் உன் கூட விளையாட. கேட்ட மூடாதீங்க, கேட்ட மூடாதீங்க, இருங்க நான் வரேன்.
என்னங்க ஆண்டி, இது உங்க பொண்ணு மோனிகா, இவள போய் பேயின்னு சொல்றீங்களே.
நீங்க கதவை திறங்க, மோனிகா உள்ள வரட்டும்.
ஐயோ, இது என் பொண்ணு மோனிகா இல்ல.
நான் மோனிகா இல்ல, நான் உண்மையிலே பேய்தான். உங்களை எல்லாரையும் சாப்பிட போறேன். ஐயோ, இது உண்மையிலே பேய்தான். ஜானி அப்பா, என்னை காப்பாத்துங்க, எனக்கு பேய்னா ரொம்ப பயம்.
மோனிகா, நீ பேயானோனே ரொம்ப அழகா இருக்க. என்ன அழகான கூந்தல், எவ்வளவு அழகான உதடு.
ஏய் பையா, என்ன சைட் அடிக்கிறியா? இரு இரு, இப்பவே என்னோட எலும்பு கூண்டு ஃப்ரெண்ட கூப்பிடுற. இங்க பார், நீ ஒண்ணு என்னோட ஃப்ரெண்டு கிடையாது, இங்க இருக்கான் பார், அவன் தான் என்னோட ஃப்ரெண்டு.
என்னது மோனிகா, நீ என்ன மறந்துட்டு புது ஃப்ரெண்ட புடிச்சிட்டியா? மோனிகா என்ன மறந்துட்டு புது ஃப்ரெண்ட புடிச்சிட்டா.
என்னடா இது, இன்னொரு பேய் வந்துடுச்சு. ஆண்டி, இதுக்கெல்லாம் உங்க பொண்ணு தான் காரணம். ஒழுங்கு மரியாதை உங்க பொண்ணு இங்க இருந்து கூட்டிட்டு போங்க. பாருங்க, ஒண்ணுத்துக்கு ரெண்டு பேயா இருக்கு.
ஐயோ, நான் போக மாட்டேன், எனக்கு பேயினாலே பயம் சார். ஏதாவது பண்ணி அந்த பேயை ஓட்டுங்க சார்.
டேய் ஜானி, அங்க நிக்காதடா, அந்த பேய் உன்னை சாப்பிட்டுரும், இங்க வந்துடுடா.
அம்மா, நான் வரமாட்டேன், எனக்கு ஒண்ணும் பேய பார்த்தா பயம் இல்ல.
என்னடா பையா சொன்ன? என்ன பார்த்தா உனக்கு பயம் இல்லையா? இப்போ பயப்படுவா பாரு.
ஏ மோனிகா, என்னை எங்க கூட்டிட்டு வந்துட்ட? அம்மா, அப்பா, நீங்களா எங்க இருக்கீங்க?
ஏ ஜானி, இங்க திரும்பி பாரு, நாங்களும் இங்கதான் இருக்கோம்.
உங்க எல்லாரையும் தனித்தனியா சாப்பிட போறேன். நான் மனுஷங்களை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்குதான் நீங்க எல்லாரும் என்ன கழிச்சிருக்கீங்க.
ஏ பேயே, என்ன சாப்பிட்டது? நான் ஒண்ணும் மனுஷன் கிடையாது, நான் ஒரு நாயி. இங்க பாரு, லுல், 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 லுல். அப்படியே நாய் மாதிரியே குலைக்கிறல்ல.
நான் கூட மனுஷி இல்ல, நான் பூனை. இங்க பாரு, மியாவ் மியாவ் மியாவ்.
நாங்க ஒரு மனுஷன் கிடையாது, மாடு. மா, மா.
ஐயோ, இப்ப நான் என்னவா மாறுது? பேயே, நான் வந்து கழுத.
ஆண்டி, என்ன இது? கழுத மாதிரி இல்ல, ஏதோ ஏப்பம் விடுற மாதிரி இருக்கு. வேற ஏதாவது பண்ணுங்க, வேற ஏதாவது பண்ணுங்க.
ஐயோ, வேற ஏதாவது? நான் குதிரை. மே. ஐயோ, என்ன கத்துதுன்னு தெரியலையே.
நிறுத்துங்க. நான் பேய், பைத்தியம் இல்ல. உங்க எல்லாரையும் சாப்பிட போறேன்.